இந்த ராஜேஸ்வரியோட சுயரூபத்தை நம்ம விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஓடோடி போய் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பார்க்குற ஒரு சுச்சுவேஷன் கிடைக்கவே மாட்டேங்குது. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு நம்ம மல்லி அங்கே வந்தால் உள்ளே விழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி கான்ஸ்டபிள் கிட்ட வந்து சொன்னதுனால வெளியவே ரொம்ப நேரமாக நிற்க வச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விஜய் பார்க்கவே கூடாது, விஜயை பார்த்துட்டா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடந்தது எல்லாத்தையுமே அவள் போய் புட்டு புட்டு வச்சிருவா, அதுக்கப்புறம் நமக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது நம்ம அன்னபூர்ணி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடுறாங்க. நடந்து வந்துட்டு இருக்கும்போது வர வழியில் கார் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சு அங்கேருந்து கிளம்பி வரலாம் அப்படின்னு நினைக்கும் போது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பார்க்கறதுக்கு ஒரு 10 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கிடைக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜயை பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் அக்காவை நீங்கள் மலை போல் நம்பிக்கிட்டு இருந்தீங்க, உங்கள் அக்காவோட சுயரூபத்தை நீங்களே பாருங்கள், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சொத்து அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனி எல்லாத்தையுமே அடையிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய ஏற்பாடையும் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் 2 வருஷம் ஜெயிலில் இருந்தால் போதும், அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே தான் பேருக்கு மாற்றிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம விஜய்க்கு சரியான அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிடுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.